அக்னிபுராந்தக மகரிஷி என்றும் எல்லோராலும் போற்றப்படும் மிக தபோ வலிமை கொண்ட ஒரு சித்த பகவான் பல யுகங்களாக கிருதயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம் இப்படி யுகம் யுகமாக தபோபலன்களை செய்து கொண்டே வந்தார். எந்த விதமான பிரதிபலனும் பிரயோஜனமும் எதிர்பார்க்காமல் தவமிருந்து வந்தார். வந்து கொண்டே இருக்கும்பொழுது ஒரு காலத்திலே ஒரு பெரிய வர்க்கடக பஞ்சம். வர்க்கடகம்னா குடிக்க தண்ணி இல்லை, ஒரு சாப்பிட்றதுக்கு ஒரு அரிசி கிடையாது. மனிதனுக்கல்ல, எல்லா ஜீவராசிகள், விலங்கினங்கள், ஆடு மாடு கோழி கொக்கு அத்தனைக்கும் ஒன்றும் கிடையாது. இந்த வர்க்கடகம் என்றால் பல நூறு ஆண்டுகள் அப்படியே நிற்கும், இது மாற்ற முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நிலையில் வரும்பொழுது இந்த அக்னிபுராந்தக மகரிஷி என்ன செய்தார்? நம்ம இவ்வளோ நாளாக ஹோமங்கள்லாம் வளர்த்து இதெல்லாம் பண்ணமே, இப்போ என்ன செய்வோம்? டக்குன்னு இந்த கலாக்காய் செடிக்கு ரொம்ப அற்புதமான சக்தி உண்டு, ஜீவித சக்தி உண்டு, கலாக்காய் செடியாக மாற வேண்டும் என்று உருவெடுத்து எல்லாருடைய பஞ்சத்தையும் நாம் தீர்த்து விடுவோம் அப்படின்னு உருவெடுத்தார். அப்படி உருவெடுக்கும் பொழுது எல்லோருடைய பஞ்சமும் சாதாரணமாக அந்த கலாக்காயை ஒன்று சாப்பிட்டாலே போதும், பசி நின்று போயிடும். இது உலகம் முழுக்க எல்லா இடங்களிலும் பரவ ஆரம்பித்து விட்டது. எல்லா இடத்துக்கும் கட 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 கடன்னு செய்தி போயிட்டு போகும் பொழுது எல்லாரும் அரசர்கள் தன்னுடைய சேனைகளுடன் வந்து ஒவ்வொரு நாட்டு அரசர்களும் இந்த செடியை எப்படியானு கொண்டு போகும்போ கொண்டு போயிடணும். காயும் பறித்து தின்னுட்டு இருக்காங்க, கொண்டு போயிடணும். செடி என்பது பெரிய ஊரடர்ந்த பிரம்மாண்டமான செடியாக இருக்கும். கலாக்காய் கொத்து கொத்து கொத்தா காய்ச்சிருக்கும். ஒரு கலாக்காய் சாப்பிட்டா பசியாரும். ஆனால் அதனுடைய ஒரு விதி என்னன்னு கேட்டால், இந்த இடத்திலிருந்து கலாக்காயை யாரும் எங்கும் எடுத்து செல்லக்கூடாது என்பது ஒரு விதி. அது அக்னிபுராந்தக மகரிஷியினுடைய ஆணை, இறைவனுடைய ஆணை. அதை எடுத்து செல்ல முற்படும் பொழுது ஒருத்தருக்கு ஒருத்தர் தகராறு ஏற்பட்டு அதில் பல கோடி மனிதர்கள் மற்றும் ஜீவராசிகள் பல கோடியாக அழிந்து அப்படியே போயிடுது. இது அந்த மாதிரி எக்கச்சக்கமான பேர், பல லட்சம் பேர், பல கோடி பேர் இறந்ததை பார்த்து அக்னிபுராந்தகர் ரொம்ப வேதனைப்பட்டார். இது என்ன ஒரே சண்டையே தீர மாட்டேங்குது, இப்படியே நடந்துக்கிட்டு இருக்கே அப்படின்ட்டு. அந்த நேரம் பார்த்து சனீஸ்வர பகவான் அங்கே வரார். வரும்போது என்ன நினச்சிட்டாரு, இவர் பார்த்தார் சனீஸ்வரன் வந்துட்டாரு, அவருக்கு சனி மகாதசை ஆரம்பிக்க போகிறதுன்னு அக்னி புராந்தருக்கு தெரிஞ்சு போச்சு. இருந்தாலும் தான் செடியாக இருந்தாலும் அப்படியே முள்ளமாக வளைஞ்சு கொடுத்து சனீஸ்வர பகவானுக்கு ஒரு கலாக்காயை கொடுக்கலான்னு கீழே போட்டார். நான் சனீஸ்வர பகவான் உடனே என்ன கேட்குறார், நான் என்ன உன்னிட்ட பிச்சை எடுக்க வந்தேனா, யாசகம் கேட்க வந்தேனா, உன்னை யார் கேட்டது அப்படின்னுட்டு கீழே விழுந்த கலாக்காயை சனீஸ்வர பகவான் தனது கரங்களால் எடுத்து அந்த செடியில் ஒட்ட வச்சுட்டா. ஒட்டும் போது மொத்த செடியும் கருகி போச்சு. கருகும் பொழுது அதிலிருந்து அக்னிபுராந்த மகரிஷி பிரம்மாண்டமாக தோட்டத்தில் எழுந்து நிற்கும் போது எதிரெதிரே சனீஸ்வர பகவானும் நின்று ஒருவருடன் உரையாடல் பேச்சு நடந்தது. வணங்கினார் சனீஸ்வர பகவானே, இது என்ன கூத்து அப்படின்னு. ஐயா, இறைவன் இட்ட விதி, இந்த உலக ஜீவன்களுக்கு ஒரு பெரிய பஞ்சம் வரணும், உலக சமுதாயத்தில் மாற்றம் வரணும், பல அதிசயங்கள் நடக்கணும், மீண்டும் ஒரு சீர்நிலைக்கு நல்நிலைக்கு வர வேண்டும் என்பது இறைவனிட்ட ஆணை. அதை நீர் மீறி ஆசைப்பட்டு கலாச்செடியாக உருவம் எடுத்து எல்லோருக்கும் உணவளித்தீர்கள், பசியை நீக்கினார்கள். ஆனால் இறைவன் என்ன செஞ்சான்? பல லட்சம் கோடி ஜீவராசிகள், எல்லா விதமான மனிதர்கள் முதல் ஜீவராசிகள், பறவை முதல் பட்சிகள் முதல் எதற்குமே எதுவும் உணவு கிடைக்காமல் இருக்க வேண்டும் இறைவன் ஆணையிட்டானே, அதை மீறி நீ செய்த காரியத்தினால் அங்கேயும் இங்கேயும் நடக்க வேண்டிய சண்டை இங்கேயே நடந்து பல லட்சம் பேர் மாண்டு விட்டார்கள். ஆனால் இறைவனிட்டது நடந்து போச்சு. அப்ப கேட்கிறார், இந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்றது? ஆக நீர் ஒரு காரியம் பண்ணு சுவாமி அப்படின்னு சனி பகவான் சொல்றார். யார் ஒருவர் சனிக்கிழமை என்று இங்கே எள்ளு சாதம் இறைவனுக்கு படைத்து என்னை நினைத்து தானம் செய்கின்றார்களோ, உணவாக அருமையாக பரிசுத்தமாக செய்கின்றார்களோ, அவர்களுக்கு நல்லதை மட்டும் செய்வேன், அவர்களை பிடிக்க மாட்டேன். அவர்களுக்கு சனி திசையிலும் சரி எந்த திசையிலும் சரி அவர்களை தொடமாட்டேன் என்று சனீஸ்வர பகவான் ஒரு வரம் அளித்தார். அந்த ஸ்தலத்தில் முக்கியமான ஒன்று தஞ்சை மாவட்டத்திலே அம்மாப்பேட்டை அருகிலே உடையாளூர் கோயில் உள்ள தர்மவல்லி சமேத கரவந்தீஸ்வரர் கோயிலில் இன்னைக்கும் அந்த கலாக்காய் செடி இருக்கு. இன்னும் சில ஆலயங்களில் கலாக்காய் செடி உள்ளதை இறையடியார்கள் தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகையினால இந்த உடையார் கோயிலை பற்றி நிறைய சொல்லலாம். அந்த தீர்த்தம், அந்த தீர்த்தமானது அக்னி தீர்த்தம். அங்கே தாமரை அப்படியே தாமரை வனம் அப்படியே நிறைந்திருக்கும். இது ஸ்நானம் பண்ணி தர்ப்பணம் செய்து அர்க்கியம் விட்டு இதெல்லாம் செய்து இது போல சனிக்கிழமை சனிகோரை காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, மதியம் ஒரு மணி ஒரு மணி முதல் ரெண்டு மணி வரை, இரவு எட்டு மணி முதல் ஒம்பது மணி வரை முன்பே அங்கே சென்று விசாரித்து கொண்டு நீங்கள் யார் ஒருத்தர் செய்தாலும் பல பேருக்காக ஒன்று சேர்ந்து சத்தங்கமாக கூட்டமாக குழுக்களாக யார் செய்தாலும் சனீஸ்வர பகவானுடைய தரிசனமே பெறலாம். அவர் நல்லதே செய்வார். சனி என்னைக்கும் கெடுக்க மாட்டார். சனி கொடுத்தாலும் தடுப்பவர் இல்லை, சனி கெடுத்தாலும் தடுப்பவர் இல்லை. வாய் தவறி பேசிய தவறான பேச்சுகளுக்கும், அதாவது இனிமேல் நீதித்துறையிலே நியாயம் கிடைப்பது ஒரு காலம் தாழ்த்தி போகலாம், நாம் எதிர்பார்த்தது கிடைக்காமல் போகலாம். வழக்கறிஞர்கள், நீதிபதிகள், கருப்பு நிற உடையை பாதுகாப்பு அதிகாரிகளுக்கெல்லாம் சனிபுர பகவான் உதவியாக இருக்க வேண்டும். அவருடைய காரியங்கள் முழுமையாக கெட்ட பேர் இல்லாமல் நடக்க வேண்டும் என்று சொன்னால் சனிக்கிழமை என்று யார் ஒருத்தர் கலாக்காய் செடி ஸ்தல விருட்சமாக இருக்கின்றதோ அங்கே மேற்கொ சொன்னபடி அக்னி புராந்தக மகரிஷியை வேண்டியும் சனீஸ்வர பகவானை வேண்டியும் நல்ல அகல் விளக்கு நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றி கோயிலை சுத்தம் செய்து மாவு கோலம் பச்சரிசி மாவு கோலம் விட்டு முக்கு மாவு அல்ல வணங்கி வந்தால் கண்டிப்பாக சனீஸ்வர கிரகத்தினுடைய ஆசீர்வாதம் மட்டும், ஆசிகள் மட்டும், அன்பு மட்டும், வாழ்த்துக்கள் மட்டும் கிடைக்கும். அவரால் எந்த தொந்தரவும் ஏற்படாது. ஆகினால இந்த கலாக்காய் செடியினுடைய மகத்துவத்தை தெரிந்து கொண்டோம். எப்படி இருந்தாலும் இறைவன் இட்ட ஆணையில் எப்பேற்பட்ட மகரிஷியாக இருந்தாலும் சித்தனாக இருந்தாலும் விதி தன் வேலையை செய்யும் என்பதை இதிலிருந்து புரிஞ்சுக்கிறோம். ஒரு அதனால் உலகத்திற்கு ஒரு நல்ல செய்தியை எடுத்து கொடுத்தவர் சனீஸ்வர பகவானும் அக்னி புராந்தக மகரிஷியும். அதனால அக்னி புராந்தக மகரிஷியை போற்றி என்ற அர்க்கியம் கொடுங்கள். சனீஸ்வர பகவானுக்கு தினமும் நீங்கள் தினமும் ஒன்பது கிரகங்களுக்கும் ஆதித்யம் தர்ப்பயாமி சோமம் தர்ப்பயாமின்னு சொல்லும் மாதிரி சந்தியாவந்தனத்திலே தர்ப்பணமிடுங்கள். வாழ்க்கையில் வெற்றிக்கு மேல் வெற்றி கிடைக்கும். சனீஸ்வர பகவான் உங்களை நீண்ட ஆயுளுடன் ஆரோக்கியத்துடன் வைத்திருப்பார். நமது வாத்தியார் சொன்னது என்றும் குறையாதது, மறையாதது, கல்லில் எழுதப்பட்ட எழுத்து போல இருக்கும் என்பதை நாம் உணர்ந்து கொண்டிருக்கிறோம். இதை எல்லோருக்கும் தெரியப்படுத்த வேண்டியது ஒவ்வொரு இறையடியாரின் கண்டிப்பான கடமையாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். இதை எல்லோருக்கும் சொல்லுங்கள். மீண்டும் மீண்டும் இந்த சனீஸ்வர பகவானுடைய வக்கரகதியானது நடக்கிற காரியம் நடக்க மாட்டேங்குது, போகிற காரியம் நடக்க மாட்டேங்குது, பெய்கிற காலத்தில் பெய்யலை, காயிற காலத்தில் காயலை, மனம் வருந்தி கொண்டே இருப்பார்கள். வியாதிகள் திடீர் திடீர் என்று அதிர்ச்சி உள்ள தகவல் வராமல் நீங்கள் வெற்றிக்கு மேல் வெற்றி பெறுவீர்கள். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடைய அருளாளா அருணாச்சலா.